கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே ஐந்து ஐந்து மூன்று நான்கு பெயர் பிரகாஷ் விஐபி படிப்பு பிஎஸ்சி அண்ட் எம்பிஏ வயது இருபத்தெட்டு கொங்கு வெள்ளாள கவுண்டர் அந்தவன் குலம் சுத்த ஜாதகம் மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திரம் தொழில் விவரம் சிவில் கான்ட்ராக்ட்

எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது என்ற எண்ணுக்கு கோங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி